ஊடக கவியாளர் முக்தார் வாயை அடக்க வேண்டும். ஊடக கவியாளர் முக்தார் என்ன பேசினார் என்பதை முதலில் பார்ப்போம். காமராஜரை பற்றி இவர் ஏன் பேச வேண்டும், அதில் உண்மை இருக்கா என்று பார்ப்போம்.
ஊழல் என்ற ஒன்று காமராஜர் ஆட்சியில் இருந்துதான் ஆரம்பித்தது.
சும்மா அப்படி சொல்லாது. அதையே சொல்லுங்க.
காமராஜர் தனக்காக சொத்து சேர்க்கவில்லை.
இதை ஆ
ஆனால் தான் சார்ந்த சமூகத்தவர் கள்ளநோட்டு சிவகாசியில் அடிக்கவும் விருதுநகரில் உணவுப் பொருட்களில் கலப்படம் பதுக்கம் செய்து பிழைத்தார்கள்.
ஐயா இதை சொன்னது யாரு?
காமராஜருடைய ஆட்சி காலத்தில் இந்த ஊழல் புகார்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க நேரு வேறு வழியில்லாமல் காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலக செய்து, அதாவது ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பொறுப்பினை பக்தவச்சலிடம் ஒப்படைத்து விட்டு டெல்லிக்கு காமராஜரை அழைத்துக் கொண்டார்.
இது யார் சொல்ற?
யாரு? நேரு. அதனால்தான் பக்தவச்சலிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது.
பேசப்பட்டதுக்கு அவர் சேர்த்தாருன்னு போட்டிருக்காங்க. அவர் பீரியட்ல யாரோ ஒருத்தர் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க.
அப்ப அவர் பீரியட்ல பண்ணா
ஒன்பது அணைக்கட்டுகளை கட்டியிருக்காரு.
தமிழகத்தில் கல்லணை இந்த அணை கரிகாலன் என்ற சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆங்கிலேயர் ஆட்சியில் கட்டப்பட்ட மேட்டூர் அணை மற்றும் பென்னிங்கு கட்டிய முல்லை பெரியாறு அணைகள் ஏற்கனவே இருந்தவை. இவைதான் இன்றும் தமிழகத்தில் பிரதான அணைகள். காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது சில சிறிய அணைகள் மட்டுமே. அதிலும் பல்வேறு ஊழல்கள் உள்ளன. அந்த அணைகள் கான்ட்ராக்ட் அவர் சார்ந்த சமூகத்தினரிடமே கொடுக்கப்பட்டது. அந்த அணைகள் விரைவில் பழுதாகி ஒழுகியது. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த சாதியை சார்ந்தவர்கள் காமராஜரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் காமராஜரை பொது தலைவராக, நல்லாட்சி கொடுத்தவராக எல்லோரும் பாராட்டுறாங்க.
அப்ப நீங்க தாக்குறீங்க, போதும் விட்டுருங்க.
அது நடந்த வரலாறு. பெல் உட்பட நிறுவனங்கள், பல தொழிற்சாலைகள் மத்திய அரசால் வந்தவை அன்றில் அதில் காமராசருக்கு பங்கு இல்லை. ஊழல் மட்டுமே காமராசருக்கு பங்கு உண்டு.
சரி.
வணக்கம் இனிய தமிழர்குடி உறவுகளே, இந்த ஓட்டவாயன் ஓடுகாலி முக்தாரை முக்தார் எவ்வளவு கேவலமா விரிவா பேசியிருக்கிறார் என்று பார்த்தோம். இதோ நான் கேட்கிறேன், முதல்ல இவர் வந்து பத்திரிகையாளரே இல்லை. இவர் மட்டும் இல்லை, இந்த யூடியூப் நடத்துறவங்க, தொலைக்காட்சியில விவாதம் பண்றவங்க, தொலைக்காட்சியில பேசுறவங்க, இவங்க எல்லாமே பத்திரிகையாளர் இல்லை. அடிச்சு சொல்லுவேன், பத்திரிகையாளர் இல்லை. பத்திரிகையாளர் என்றால் யார்?
நியூஸ் பேப்பர் ஓட்டும், அதாவது பிரிண்டிங் செய்பவர்களே, அதில் பணிபுரிபவர்களே பத்திரிகையாளர். அதுக்கு தான் எங்களுக்கு R N I, news paper of India, எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. எங்கள் மீது கை வைத்தால் பிரஸ் கவுன்சில் டெல்லி சும்மா இருக்காது. ஆனால் இவ்வளோ மேலே கையை வைத்தா கேட்கறதுக்கு நாதி இருக்காது. இதை முதல்ல இந்த யூடியூப் நடத்துறவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், பொதுமக்களும் புரிஞ்சுக்கணும். திராவிடம் எப்படி தோன்றியது என்று இவருக்கு தெரியுமா? காமராஜர் இவ்வளவு சொல்றீல்ல, காமராஜர்கிட்ட இருந்து முதல்வர் பதவியை ஏன் புடுங்கினார்கள்? நேரு ஏன் புடுங்கினார்? அதுக்கு இவர் சொன்ன காரணம் என்ன? இது காரணம் இல்லை. காமராஜர் தலைமையில் ஆட்சி இருந்தால் இந்த திராவிட நாதாரி கும்பல் அதிகாரத்துக்கு வர முடியாது, ஆட்சிக்கு வர முடியாது. இதற்காக நேருவிற்கு, அதாவது முன்னாள் பிரதமர் நேருவிற்கு பலான வேலைகளை பார்த்து காமராஜரோட முதல்வர் பதவியை பக்தவாச்சலம் என்ற நாயுடுக்கு புடுங்கி கொடுத்தாங்க. இதுதான் வரலாறு. அதான் பக்தவாச்சலம் மக்களை சந்தித்து வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரவில்லை. எல்லாம் செய்தவர் காமராஜர். அவரிடம் இருந்து பிடுங்கி பக்தவாச்சலம் நாயுடு கொடுத்தாங்க. அதோட முடிஞ்சு போச்சு காங்கிரஸ் ஆட்சி, அதோட சாவுமணி அடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வர முடியல, இன்னைக்கு வரைக்கும் வர முடியல. இப்ப தெரியுதா திராவிடம் என்னென்ன சூழ்ச்சி பண்ணது என்று? இதை முதலில் முக்தார் அறிவிக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் இதே போல் அவர் நடந்து கொண்டால் அவர் மீது வழக்கு துவங்குவதை தவிர வேற வழி இல்லை. ஒரு பத்திரிகையாளரா நான் சொல்றேன், இதோட நிறுத்திக்கணும், மன்னிப்பு கேட்டு, இல்லைன்னா ஆதாரத்தை கொடு. அடுத்தது, நீ எதுக்கு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எதுக்கு போன? இப்ப லேட்டஸ்ட் ஏன் நீ எடுக்கல? நீ திராவிட கைகூலி, கைகூலியும் ஒன்னா நம்பர் கைகூலி, திராவிட அடிமை. நீ என்னென்ன பண்றாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதுக்கு ஏன் தலையும் தான் கிடைச்சானா? இதோ உனக்காக ஒரே ஒரு பதில், எல்லாத்துக்கும் பொருந்தும். பாருங்கள், இசை வேளாளர்களின் வளர்ச்சியை பாருங்கள். ஒரு முதலமைச்சர் தனது, நீங்க சொன்ன பதில் தான், தனது இனத்தை எப்படி வளர்த்துள்ளார் என்பதை பாருங்கள். காமராஜர் சொன்னில்ல, நாடார் வளர்ந்ததுக்கு காரணமே காமராஜருங்க. இதுக்கு என்ன சொல்ல போற? சொல்லணும், இல்லை என்றால் விடமாட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.